நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில் சமூகத்தின் பழுது போக்கும் நிகழ்ச்சி.
உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் கிடைத்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க.
நம் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு பரிசளிக்கும் பொன்னான நிகழ்ச்சி.
எதையுமே ஒரு அழகா கதையா சொல்ற பொழுது நமக்கும் அதுல சுவை அதிகமா இருக்கும்.
எண்ணற்ற பேரன் பேத்திகளின் மனங்களில் நம் எண்ணங்களை விதைக்கும் அன்பு பாட்டி.
எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை, பழமொழிகள் எல்லாம் உங்களோட பகிர்ந்துட்டு இருக்கோம்.
எல்லா தலைமுறைக்கும் ஏற்ற கருத்துக்களை கதை வடிவில் வழங்கும் அறிவு பாட்டி கலைமாமணி revathi sankaran.
அப்பா அம்மாக்குள்ள ஒரு சண்டை வரும், ஆனா அதை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு காட்டுறதுக்காகத்தான் இந்த மார்கழி திருவாதிரை ஊடல் திருவிழா.
நீதிநெறி வழுவாமல், கமர்ஷியல் காரணங்களை சொல்லி நழுவாமல், கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழும் நவீன புத்தகம்.
எண்ணம் பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
வருங்கால சந்ததிகளை செதுக்கும் அறிவு பெட்டகம்.
இதுவே ஊனுடம்பு ஆலயம். இதுக்குள்ள இறைவன் அங்குஷ்ட பிரமாணமாக இந்த கட்டவிரல் அளவுல மட்டும் பரபிரம்மம் இருக்கிறான்.
பெற்றோருக்கெல்லாம் பெற்றோராய், சமூகத்திற்கு நல்லதை சொல்லும் ஆசானாய் திகழும் நம் கலாச்சார பொக்கிஷம் கலைமாமணி ரேவதி சங்கரனோடு இணைந்திருப்போம் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் வாயிலாக.
இது என் பெருமைக்கானதல்ல, கடமைக்கானது. நீங்கள் பயன் பெற வேண்டும், உங்கள் அன்பை நான் பெற வேண்டும். அதற்காகத்தான் இந்த அன்பு பெட்டி, அறிவு பெட்டி, pillayarpetti 2.0.
Pillayarpatti 2.0 திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.